மாணிக்க விநாயகனுக்கு அரோகரா கோஷம் அது போட்டு ஆரம்பிக்கின்றோம். இன்று இந்த காணொளியினை மாணிக்க விநாயகப் பெருமான் பிரான்ஸ் நாட்டிலே பாரிஸ் நகரிலே லாச்சப்பல் என்கின்ற இடத்திலே மாணிக்க பிள்ளையார் வந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இங்கே பல ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் குடியிருந்து அடியார்களுக்கு அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வண்ணம் இந்த பிரான்ஸ் நாட்டிலே எங்கெங்கோ எல்லாம் பரந்து பட்டு இருந்து வாழ்கின்ற அடியார்கள் இங்கே மதபேதமின்றி வந்து லாச்சப்பல் தன்னிலே வர்த்தக நிலையங்களும் வைத்திருக்கின்ற அனைவரும் இந்த ஆலயத்திற்கு தங்கள் நம்பிக்கையோடு ஏற்றவாறு அவருக்கு சகலவிதமான ஒத்துழைப்புகளையும் அன்னதானங்கள் வழங்குவதற்கான பொருட்களையும் உபகரணங்களையும் வழங்கி வருகின்றார்கள். அந்த நம்பிக்கையோடு இங்கே அந்த லாச்சப்பல் மாணிக்க பிள்ளையார் என்று தேருற்சவ தேருற்சவத்தை முன்னிட்டு அவர் இன்று தேரிலேறி அமர்ந்து வீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். இங்கே நேர்த்தி வைத்து பூர்த்தியாக காரியங்கள் நற்காரியங்கள் நடைபெற வேண்டி தேங்காய் உடைத்து கொண்டிருக்கின்றார்கள் அடியார்கள். இந்த வர்த்தக நிலையத்தின் முன்ப முன்னாகவும் முன் முன்னாகவும் இங்கே இருக்கின்ற ஒரு உணவகத்திற்கு முன்னாகவும் இந்த தேங்காய் உடைப்பு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிதறி போகட்டும் தீய காரியங்கள் எல்லாம், நற்காரியங்கள் எல்லாம் பெருகி வரட்டும் என்று அந்த விநாயகப் பெருமானை வேண்டி இங்கே தேங்காய் உடைத்து சிதறி போகின்ற இவ்வேளையிலே அங்கே அந்த தேங்காய் சொட்டுகளை எடுத்து உண்டு, அதை உண்டால் அதில் இருந்து நோய்கள் பிணிகள் விட்டு விலகும் என்ற ஒரு ஐதீகத்தோடு அவர்கள் அதை எடுத்து ஒவ்வொருவரும் உண்கின்றார்கள். இங்கே இன்னும் ஒரு புறம் அவர் தேங்காய் அடித்தவர்களை அடித்தவருக்கு அந்த மஞ்சளை தடவி அவரை வர்ணம் பூசி அலங்கரிக்கின்றார்கள். இங்கே இரு மரங்கிலும் மதபேதமின்றி இங்கே அடியார்கள் புடைசூழ நிற்கின்றார்கள், வெள்ளையர்களும் நிற்கின்றார்கள். இந்த நாட்டவர்களும் புற நாட்டவர் வெளிநாட்டவர்களும் இங்கே பலரும் நின்று பெருமான் தேரிலேறி அமர்ந்து வரும் காட்சியை கண்டு கண்ட கண்ட வண்ணம் இருக்கின்றார்கள். அங்கே தேர் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகின்றது. தேர்முடி தெரிகின்றது. இந்த காணொலியூடாக கண்டு மகிழுங்கள். என் பெருமானுக்கு ஒரு அரோகரா கோஷம் போட்டு என் பெருமானை வணங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் மாணிக்க விநாயகன் என்று மனதார எண்ணி அழைத்தால் போதும், அங்கே மாணிக்க விநாயகப் பெருமான் அருள் அருள் பாலிப்பார். இங்கே எங்கள் கொடியும் மெல்ல அசைந்தாடி அந்த விநாயகப் பெருமான் தேரை வரவேற்கிறது. அடியார்கள் அனைவரும் இங்கே பாருங்கள், அந்த இடத்திலே வேறு நாட்டவரும் நிற்கின்றார்கள். வெள்ளையர்களும் நின்று இந்த விநாயகப் பெருமானை வேண்டி வரம் வேண்டி அங்கே வரவேற்கின்றார்கள். இங்கே வர்த்தக நிலையங்களில் வர்த்தக நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பகுதியாக ஒரு பகுதியினர்கள் அங்கே குளிர்பானங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே தேர் கிட்ட வந்து கொண்டிருக்கின்றது. இங்கே அடியார்கள் புடை சூழ அந்த தேருக்கு கிட்ட இருக்கா என்றாலும் போய் அந்த வடத்திலே பிடித்து விட மாட்டோமோ என்கின்ற எண்ணத்தோடு அடியார்கள் கிட்ட நெருங்கி ஒரு நெரிசல் கூட்டத்திலே அங்கே நிற்கின்றார்கள். இங்கே பெருமக்கள் திரளாக அந்த இடத்துக்கு போக முடியாதவாறு இருக்கின்றது. தேர் மெல்ல மெல்ல நகர்ந்து அங்கே கிட்ட வருகின்றது. வந்து இந்த வீதி வழியூடாக அங்கே இருப்பிடத்தை எப்படியும் சென்றடைய மாலை மூன்று மூன்றரை மணியாகும் என்று நினைக்கின்றேன். இங்கே அடியார்கள் ஒவ்வொருத்தரும் நின்று அரோகரா கோஷம் போட்டு இரு மருங்கிலும் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கையிலே தொலைபேசி வைத்து காணொளிகளை காட்சிப்படுத்தி தங்கள் உறவுகளுக்கும் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே எம் பெருமான் வந்து அர்ச்சனை செய்வதற்காக தேரிலே அமர்ந்த வண்ணம் வர்த்தக பெருமக்களின் வா வர்த்தக நிலையத்தின் வாசலில் தேரங்கே இன்று அர்ச்சனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே ஒரு வர்த்தக நிலையத்தின் பக்கத்தில் இருந்து குளிர்பானங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அடியார்கள் குளிர்பானம் வாங்கி குடித்து தங்கள் தாகத்தை தீர்த்துக் கொள்கின்றார்கள். இங்கே பல ஆயிரக்கணக்கான அடியார்கள் இந்த தேர் திருவிழாவின் வைபவத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு பெரும் புதுமையாக இருக்கின்றது. மழை பெய்யும் என்ற காலநிலையின் கணிப்பு கூட இங்கே பொய்த்து போக மாணிக்க விநாயகப் பெருமான் தேரேறி வர இந்த வானமும் இடம் விட்டு கொடுக்கின்றது. மழை பொழிய இருந்த இவ்வேளை மழை கூட பொழியவில்லை என்று ஒரு அதிசயமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இது இன்று முழு நாளும் மழை பொழிந்து வெள்ளம் ஓடுமென்ற ஒரு கூற்று இருந்தது. காலநிலையில் அவ்வாறே பதிவு செய்யப்பட்டிருந்தது, மழை பெய்யும் என்று. ஆனால் இங்கு மழை பெய்யவில்லை. மாணிக்க விநாயகனின் அருள்மழைதான் பொழிகின்றது. அதன் அதனால் என்னவோ அடியார்கள் இங்கே வெள்ளமாக நிற்கின்றார்கள். இயற்கையின் இயற்கையின் அன்னை மழையை பொழிய விடாமல் தடுத்து துதிக்கை தும்பிக்கை நாயகன் இந்த மழையை தனது தும்பிக்கையால் தடுத்து இங்கே மழை இப்போது பொழியாமல் தான் இருப்பிடத்துக்கு போக வடிவாக மழை பொழியட்டும் என்று அடியார்களை தனக்கு தான் அருள்பாலிக்க விடை கொடுக்குமாறு இயற்கை அன்னையையும் வேண்டி என்னவோ இந்த மாணிக்க பெருமான் தேரேறி தான் சுற்றுலா ஆண்டுக்கு ஒரு முறை வருவதால் என்னவோ அவர் இங்கே அடியார்களுக்கு மழை வெள்ளம் இப்போது தான் இருப்பிடம் போகும் வரைக்கும் மழை வெள்ளம் பொழியக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்று ஒரு எண்ணப்பாட்டோடு அவர் இங்கே தேரமர்ந்து வருகின்றார். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை அரோகரா கோஷம் போட்டு கூப்பிடுங்கள், கூப்பி வணங்குங்கள். எல்லாம் வல்ல எம் பெருமான் அருள் பாலித்து உங்களுக்கு அத்தனை அருள்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவான். எம் பெருமானை வணங்கி அரோகரா கோஷம் போட்டு தெரிந்த தேவாரங்களும் பஜனைகளும் பாடி கொள்ளுங்கள். இங்கே தேருக்கு பின்னாலும் பஜனைகள் பாடிக்கொண்டு வருகின்றார்கள். இங்கே ஒவ்வொரு நாட்டவரும் நின்று கண்கொள்ளா காட்சியைக் கண்டு தங்கள் கையிலே இருக்கின்ற தொலைபேசியால் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் நாட்டவருக்கும் தங்கள் உறவினர்களுக்கும் இதை எடுத்து காட்டுவார்கள் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் அவர்கள் இதையெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை வருவது என்று அவர்களுக்கும் தெரியும். அவர்களும் இந்த நாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய ஆலயங்களுக்கு ஒரு சிலர் வந்து அங்கே வணங்குவார்கள், தங்களுடைய வேண்டுதல்களை வைப்பார்கள். அது நிறைவேறும் ஒரு நம்பிக்கையோடு இங்கே அவர்களும் வந்து செல்வார்கள். அதனால் தான் என்னவோ அவர்களும் இங்கே வந்து எங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு விழுமியங்களோடு ஒட்டி உறவாடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இங்கே அவர்களோடு ஒட்டி உறவாடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே பாருங்கள், எவ்வளவு பக்தர் அடியார்கள், எவ்வளவு பேர் நிறைந்து நின்று இந்த தேர் திருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேரில் ஏறி வருகின்ற மாணிக்க பிள்ளையாரை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டுமென்று இங்கே கண்டு அருள்ந்து கொண்டு கண்டு அருள் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவரும் தூக்கும் தும்பிக்கையான் துதிபாடி அங்கே காக்கும் எம்மை பார்ப்பதற்காய் வந்து கொண்டிருக்கின்றார் எம் பெருமானார். காக்கும் கரங்கள் காக்க தூக்கும் தும்பிக்கையான் துதிபாடி வரவேற்று அடியார்கள் எல்லாம் முன்னரங்கிலும் வீதியெங்கும் நின்று எம் பெருமானை வரவேற்று வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் வேண்டுதல்களை நிறைவேற்ற வீதியெங்கும் அலங்கரித்து ஒவ்வொரு பகுதியிலும் மேடைகள் போட்டு பக்தி பாடல்களும் அங்கே அலங்கரிக்கப்பட்ட இடங்களிலே பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீர் பந்தலும் சிற்றுண்டி வகைகளும் உணவுகளும் அங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆங்காங்கே அன்னதானங்களும் வழங்கப்படும். அந்த இடத்தில் அடியார்களும் உண்டு மகிழ்வதற்கு செல்வார்கள். இங்கே ஒரு சில பகுதியில் கடைகளில் வைத்து மலிவு விற்பனையில் பொருட்களும் விற்பார்கள். அங்கே ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை காட்டுவதற்காக மேடைகள் அமைக்கப்பட்டு அதிலே பாடல்கள் பாடுவார்கள், நடனங்கள் ஆடுவார்கள், பக்தி பக்தி பரவசத்தில் மூழ்கி திளைப்பார்கள். அங்கே காவடிகள் ஆடிவர் கனத்தகன் பார்வையிலே எம் உள்ளத்தை திளைத்து ஓங்கி நிற்கும் தும்பிக்கையானின் துதி பாடலை கேட்டு எம் பெருமான் எல்லாம் வல்ல மாணிக்க பிள்ளையார் அருள்பாலித்து எமக்கு வேண்டும் வரமெல்லாம் வேண்டி வேண்டியருள எல்லாம் வல்ல எம் பெருமானை வேண்டி வழிபட்டுக் கொள்ளுங்கள். காண கண்கோடி வேணுமென்று என்ற கூற்றுக்கிணங்க இங்கே தேரேறி வந்த எம் பெருமானை அடியார்கள் முன்னின்று இங்கே எளியவர்களும் வேற்று நாட்டவர்களும் நின்று வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அலங்கரித்த பந்தலொன்று தண்ணீர் தாகம் தீர்ப்பதற்காக, உங்கள் தாகங்களை தீர்ப்பதற்காக அங்கே குளிர்பானங்கள் வழங்கப்பட்டு மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். காண கண்கோடி வேண்டுமென்று இங்கே பாருங்கள். இந்த காணொளியை பார்த்து நீங்களும் அடுத்த முறை வருவீர்கள் என்று நம்புகின்றோம். இங்கே ஆண்டுதோறும் இந்த ஆலயத்திற்கு வரும் அடியார்கள் கூடிக்கொண்டு போகிறே தவிர குறைவதில்லை. எல்லா நாட்டிலிருந்தும் இந்த நாட்டிற்கு இந்த திருவிழாவின் தேருக்கு வந்து சேர்ப்பார்கள். ஏனென்றால் இந்த மாணிக்க பிள்ளையார் மாணிக்கம் போன்று அள்ளி அள்ளி கொடுக்கும் மாமலை வாசனாக இங்கே காட்சியளிக்கின்றார். தூக்கும் தும்பிக்கையானே நம்பிக்கையோடு வந்து வழிபட்டு செல்லுங்கள். உங்களுக்கும் அவன் அருள்பாலிப்பான்.
சிவசக்தி பாலகனாய் சீரும் சிறப்புமாய் அருள் பாலிக்க எல்லாம் வல்ல பெருமான் உங்களுக்கு இங்கே நிறையருள் தந்து கொண்டிருக்கின்றார். எம் பெருமானை வழிபட்டு செல்ல ஓடோடி வாருங்கள். காண கண்கோடி வேண்டும் என்ற கற்பூர வாசனையோடு அங்கே காவடிகளும் ஆடி வர, கற்பூரச் சட்டிகளும் அங்கே ஆடி பவனி வர, வால்செம்பு நேர்த்தி வைத்தவர்களும் அங்கே தங்கள் நேர்த்திக் கடன்களை முடித்து கொண்டிருப்பார்கள், முடித்த வண்ணம் இருப்பார்கள். இங்கே ஆண்கள், பெண்கள், இளையவர்கள், முதியவர்கள், சிறியவர்கள் என்று பலரும் அங்கே விநாயகப் பெருமானை உற்று நோக்கிய வண்ணமே இருக்கின்றார்கள். எல்லோர் முகங்களிலும் எல்லோர் நிலைகளிலும் பக்தி பரவசத்தில் அவர்கள் மூழ்கி துளைத்து போயுள்ளார்கள். அங்கே எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் அந்த பெருமானின் எண்ணத்தின் திருவடியை தாங்களும் ஒருக்காக தங்கள் கரங்களால் அந்த வடத்தில் ஒருக்கா பிடித்து விட மாட்டோமோ என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், தேரிலே அமர்ந்து எம் பெருமான் வீதி உலா வருகின்றார். செல்கின்ற காட்சியை பாருங்கள். அங்கே எம் பெருமானை எல்லோரும் ஒருக்கா எட்டி தொட்டுவிட மாட்டோமோ என்கின்ற எண்ணத்தோடு நிற்கின்றார்கள். இங்கே குளிர்பானம் கொடுக்கின்றார்கள் கொடுக்கின்றார்கள். இங்கே குளிர்பானங்கள் குடிக்கின்றார்கள். அதையும் பாருங்கள். அழகான ஒரு இடத்திலே அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலிலே அவர்கள் மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எம் பெருமான் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அடியார்களுக்கு அருள்பாலித்து வீதியின் ஊடாக தனது இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நகர்ந்து அங்கே அவர் சென்றடையும் நேரம் இன்னும் இருக்கின்றது. அது காலதாமதமாகும். ஏனென்றால் அடியார்கள் எவ்வ எல்லோரும் வர்த்தகர்கள் அர்ச்சனை செய்வார்கள். அங்கே வர்த்தகர்கள் வர்த்தக பெருமக்களுக்கு அவர்கள் அருள்பாலித்து அடியார்களுக்கும் அருள்பாலித்து அங்கே அவர் சென்றடைய இருப்பிடத்தை சென்றடைய கொஞ்சம் நேரமாகும். ஏனென்றால் அடியார்களும் உதவியுள்ள மிக்க அவர் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லவா வருகின்றார். அப்போது அவர் உடனடியாக தனது இருப்பிடத்திற்கு செல்ல மாட்டார். எனவே கொஞ்சம் தாமதமாக செல்லுவார். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும், நிறைவாக கிடைக்கப் பெற்று நீங்களும் சிறப்பாக வாழ வேண்டும். சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல உன் பெருமானை நீங்களும் கைகூப்பி அரோகரா கோஷம் போடுங்கள். ஒரு முறையாவது அரோகரா கோஷம் போட்டு மாணிக்க விநாயகனே எனக்கும் நீ மாமாங்கு அருளாயோ, என் பெருமானே வள்ளல் நிறைந்தவனே தொந்தி நாயகனே எனக்கு தோஷமெல்லாம் களையாயோ. கேட்டு பாருங்கள், கேட்டு அருள் கேட்டு பாருங்கள். அவன் கேட்டால் கேட்டவர் கேட்டவர்க்கு கேட்ட எல்லாவற்றையும் அள்ளி கொடுப்பான். பானை வைத்தவனே உன் பார்வைப்பட்டு என் பாதங்களிலிருந்து அத்தனை பாவங்களும் களைந்து போகாதோ என்று ஒரு முறை ஏனும் அந்த பால விநாயகனை வணங்கி கேளுங்கள். அவன் எல்லாம் வல்லகம் பெருமானாக இருந்து தூக்கும் தும்பிக்கையால் துதிபாட காக்கும் உங்கள் காவலனாய் அவன் காலடியில் வந்து நிற்பான். என் பெருமானின் எல்லா பாக்கியங்களையும் தந்தருள வேண்டி நீங்கள் வழிபட்டு கொள்ளுங்கள்.
அரோகரா அரோகரா. சா சாதா கண்ணாடியோட சசிமாத்தின்ற சேப்படிக்குது. அரோகரா.
விநாயகப் பெருமானை நித்தம் கால முழுமுதற் கடவுளாக வழிபடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு வேண்டும் வரமெல்லாம் வேண்டி தானே தந்தருள்வான்.
ஒரிஜினல்.
எம் பெருமான் விநாயகப் பெருமான், அவனை நீங்கள் வழிபடுங்கள். எம் பெருமானே அருள் பாலிப்பாயாக. எம் பெருமானே எங்கள் எல்லாருக்கும் உந்தன் அருள் வேண்டும் என்று என்று வணங்கிக் கொள்ளுங்கள். விநாயகனே வேவினையை வேரறுக்க வல்லவன். அவனே உங்களுக்கு அத்தனை துன்ப துயரங்களையும் நீக்கி துயர் துடைக்க வல்லவன்.
எல்லாம் வெல்லம் பெருமான கரோகரா.
ஔவையாரை துதிக்கையால் தூக்கி கைலாயத்தில் வைத்தவன் அல்லவா? அந்த சந்திரன் கூட தன் தனது நடனத்தை படைத்த போது நீ தீர்ந்து போவாய் என்ற ஒரு சாபம் கொடுத்து விமோசனம் அளித்தவன் அல்லவா? எல்லாம் வல்ல மாணிக்க விநாயகனை மாணிக்க கங்கையில் நீராடிய புனிதம் பெற்ற அந்த நாயகனை நீங்கள் வழிபட்டால் உங்கள் அத்தனை தோஷங்களும் விடுபட்டு போகும்.
அரோகரா சொல்லுங்க, பஜனை பாடுங்க.
ஒரு தேங்காய் அடித்து விட்டால் எல்லா துன்ப துயரங்களும் பறந்தோடிவிடும். அவனுக்கு காரியங்கள் தொடங்குகின்ற பொழுது தேங்காய் உடைத்து தொடங்குகின்றோம் அல்லவா? இவையெல்லாம் எங்கள் நற்காரியங்கள் நடைபெற்று நாங்கள் நாள்தோறும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்ற அவாவில்தான் எம் பெருமான் இப்போது தனது ஆலயத்தை நோக்கி விரைந்த வண்ணம் இருக்கின்றார். மெல்ல மெல்ல நகர்ந்து தேர் வந்து இங்கே வீதியுலா ஊடாக அங்கே சென்று கொண்டிருக்கின்றார். எம் பெருமானின் அருள் அத்தனை அடியவர்களுக்கும் கிடைக்கப் பெற்று இந்த அடியார்கள் அடுத்த முறை வருகின்ற பொழுது பன்மடங்கு உயர்வு பெற்றிருப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏனென்றால் அவன் கேட்கும் வரமெல்லாம் கேட்டு இங்கே கொடுக்கும் வரமெல்லாம் கொடுத்துத்தான் அனுப்புகிறான். அடியார்கள் எப்படி அவரை தேரிலே அமர்த்தி வைத்து வீதியின் ஊடாக அங்கே படம் பிடித்து தேரிலே இழுத்து வருகின்றார்களோ அதேபோல்தான் அவனும் அள்ளி கொடுப்பான். இங்கே அர்ச்சனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அர்ச்சகர் அங்கே விபூதி சந்தனம் குங்குமம் வழங்கி கொண்டிருக்கின்றார். அடியார்கள் கைநீட்டி அதை பெற்று தங்கள் நெற்றியில் திருநூறணிந்து திலகமிட்டு அங்கே இரு மருங்கிலும் பெண்கள் அடியார்கள் ஒரு பக்கமாகவும் ஆண்கள் அடியார்கள் மற்ற பக்கமாக. ஆனால் இங்கே ஆனால் இங்கே வடத்தை பிடித்திருப்பது இரு மருங்கிலும் அதிகமாக பெண்கள் தான்.
அருள் பாலிக்கின்ற லாச்சப்பல் மாணிக்க விநாயகப் பெருமான் இங்கே தேரில் இருந்து அருள் பாலித்து வீதியுலா வந்த வண்ணம் உள்ளார்.
ஏனென்றால் அவர்கள்தான் இரு மருங்கிலும் அதிகமாக வடத்தை பிடித்து முன்னுக்கு நிற்கின்றார்கள். அங்கே பின்பக்க பின் பின்பக்கமாக ஆண்கள் நிற்கின்றார்கள்.
அவர் அங்கே இருமரங்கிலும் இருந்து பெண்கள் வடம் பிடித்து இழுத்து வர
அவர்களும் வடம் இருக்கின்றார்கள்.
அவர் மகிழ்வாக தேரேறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அதிகமானவர்கள் பெண்கள் தான் இங்கே வடம் பிடித்து எம் பெருமானை இழுத்து வருகின்றார்கள்.
வர்த்தக நிலையங்கள் இருமருங்கிலும் இருக்க வீதி நடுவின் வழியாக லாச்சப்பல் மாணிக்க விநாயகப் பெருமான் லாச்சப்பல் அந்த பிரதேசத்தையே சுற்றி வலம் வந்து தனது இருப்பிடம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்.
அரோகரா கோஷம் போட்டு அவனை வேண்டுவனவெல்லாம் வேண்டி விநாயகர் தாங்கள் அவன் மனத்திலே தீர்த்து கொண்டு வருகின்றார்கள். இந்த விநாயகனின் அருள் பாலிக்க அது ஒன்று போதுமன்றோ, இதுதான் வேண்டுமென்றோ இந்த விநாயகனை இவர்கள் இழுத்து இழுத்து வருகின்றார்கள்.
அங்கே முருகப்பெருமானும் அம்பாளும் பெரும் தரிசனம் தந்து அவர்களும் விநாயகப் பெருமான் க்கு பின்னே தேரில் அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எம்பெருமான் அமர்ந்து அவன் மட்டற்ற மகிழ்ச்சி இங்கே அடியவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான். மாணிக்க பிள்ளையாரே மாமலை வாசனே அருள் புரிவாய் என்று அரோகரா கோஷம் போட்டு பாடிய வண்ணம் இருக்கின்றார்கள்.
அவர்களும் வந்து கொண்டிருக்க இந்த எல்லாம் வல்ல மாணிக்க விநாயகப் பெருமான் இன்னருள் பாலிக்க அவர் விநாயகர் வந்து கொண்டிருக்கின்றதற்காக இப்போது தேரேறி வந்து கொடிக்கெல்லாம் தூக்கி
இங்கே தேரேறி வந்து அர்ச்சனை விநாயகர் வருவதற்கு அர்ச்சனை செய்தார். வர்த்தகர்களும் அங்கே அர்ச்சனையை வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடியார்கள் அந்த அர்ச்சனை முடிந்ததும் அடியார்கள் அதை எடுத்து விடுவார்கள்.
எங்கள் பாவ புண்ணியங்களை போக்கி நல்லருள் பாலிக்க இன்னொரு செல்வ கணபதியாம் வீர கணபதியாம் விக்னங்களை போக்க வல்லவனாம் எம்பெருமான் இந்த வீதி வழியூடாக வந்து கொண்டிருக்கின்றார்.
விநாயகர் இந்த வீதி வழியெல்லாம் தனது இருப்பிடம் நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றார். பக்த அடியார்களே, ஆண்டுதோறும் வருவது போல் இவ்வாண்டும் சிறப்பாகவே இந்த தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
தேர் இருமருங்கிலும் அழகாக சோடிகை செய்யப்பட்டு வாழை தோரணங்கள் கட்டப்பட்டு இங்கே தேர் தேர் மீது அமர்ந்து வருகின்றார்.
வல்ல வினையும் வருகின்றவர்களும் எல்லாம் பறந்தோடும் எம் பெருமானை நினைத்து விட்டால் போதும் என்று முருகன் வந்தவர்களை நோக்கிய கூத்தோடு இவன் வருகிறான் அருள்பாலிக்க
மாணிக்க விநாயகப் பெருமான்.
இங்கே தேரில் அமர்ந்து திசையெங்கும் அருள்பாலிக்க விநாயகப் பெருமான் மாணிக்கமாக இங்கே அமர்ந்திருக்கின்றான்.
மாணிக்க விநாயகப் பெருமானை காண கண்கோடி வேண்டுபவர்கள் வந்தவாறு அங்கே மாணிக்க விநாயகப் பெருமான் முன்னேற பின்னே பெருமான் தம்பியான முருகப்பெருமான் அங்கே அம்பாளும் கூடி வந்து கொண்டிருக்க இங்கே தேரிலே அமர்ந்து வந்து கொண்டிருக்க எல்லாம் வல்ல மாணிக்க விநாயகப் பெருமான் இங்கே வந்து வீதி உலா சென்று கொண்டிருக்கின்றார்.
மாணிக்க பிள்ளையார் அரோகரா கோஷம் போட்டு இங்கே பஜனை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். தேரின் பின்னே பஜனை பாடி வருகின்ற அடியார்களும் அருள்பாலித்த விநாயகப் பெருமானின் அருள் பெற்று பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல எம் பெருமானின் அருட்கடாட்சம் அவர்களுக்கும் கிடைக்கப் பெற்று தனது இங்கு பஜனையும் பாடுகின்றார்கள் என்று தெரிகின்றது.
அங்கே பெண்கள் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அடியார்கள். அங்கே அவர்கள் தேரை இழுத்து கொண்டு வருவதும் ஒரு அற்புதமான காட்சியாக காணப்படுகிறது.
அதன் அதனூடாக இங்கே அடியார்கள் அங்கிருந்து வருவதும் இங்கிருந்து போவதுமாக இரு மரங்கிலும் மாறி மாறி போர் போக்கும் வரத்துமாக அடியார்கள் இருக்கின்றார்கள்.
இங்கே ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வடம் பிடித்து இழுத்திருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், இங்கிருந்து பார்க்கின்ற பொழுதே மற்ற தேரும் அந்த பக்கமாக தெரிகின்றதல்லவா?
ஒரு பக்கமாக நின்று அந்த எம் பெருமானை வழிபட்டால்தான் மற்ற முதல் தேர் இழுக்கின்ற அடியார்களுக்கு சிரமமாக
அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பிரார்த்தனை.
மெல்ல மெல்ல எம்பெருமானுடைய அருளை வேண்டிய வண்ணம் மெல்ல மெல்லமாக நகர்ந்து செல்லுங்கள்.
விழுந்து பணிந்து
பின்னால் பல பேர் வர முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள்.
பார்த்து அவர்களுக்கு அபாரம்
ஆகவே எம்பெருமானுடைய அருள் வேண்டி நிற்கின்ற பக்த கோடிகள் மெல்ல மெல்ல நகர்ந்து செல்லுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
இருந்து பாருங்கள் கண்கொள்ளா காட்சி.
இன்றைய இந்த தேர் உலா உற்சவத்திலே ஒரு லட்சத்துக்கும் காலையிலிருந்து இது நேரம் வரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான அஹ்,
சிறுவன் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். தன்னுடைய தாய் தந்தையரை அம்மா கிட்ட அப்பா பேரை சொல்ல போ.
அப்பா வந்துட்டார், அப்பா அப்பா வந்துட்டார். ரைட் ரைட். இங்கே ஒரு சின்ன பையன் தவறவிடப்பட்டிருக்கிறார். அவருடைய வயது ஐந்து மதிக்கத்தக்கதாக இருக்கிறது. சுபத்
கத்தார் டிஷர்ட் அணிந்திருக்கின்றார்.
வாருங்கள், உங்கள் பிள்ளையை பெற்று
கத்தார் டிஷர்ட் ஒன்று போட்டிருக்கின்றார், ஸ்போர்ட்ஸ் டிஷர்ட். அவர் வரும் காலத்திலே ஒரு ஃபுட்பால் மன்னனாக வரக்கூடியவர். அவரை தந்தையார் தவறவிட்டிருக்கின்றார்.
சுபேஷ் சுபேஷ் உங்கள் மகனை வந்து
சுரேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக டோராப்பா முன்பாக வருமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். அதிர்ஷ்டலாப சீட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கும் டோரா போனுக்கு முன்பாக வருமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றேன்.
சுபேஷ் உங்கள் அடையாள அட்டையை காட்டி உங்கள் மகனை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அன்பான பக்த கோடிகளே, தேர் செல்லும் போது உங்களுடைய தேருக்கு முன்பாக தயவு செய்து பக்த கோடிகள் மெல்ல மெல்லமாக நகர்ந்து செல்லுமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். இது இடையூறாக இருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். பக்த கோடிகளே, உங்களுக்காக மாபெரும் அதிர்ஷ்டலாப சீட்டு இன்று இருக்கிறது. ஒவ்வொரு ஐந்து நிமிடத்துக்கு ஒரு அதிர்ஷ்டசாலி பார்க்க இருக்கின்றோம். அதை தவிர தோத்தினெட் எலக்ட்ரிக் என்பன வழங்க இருக்கின்றோம். அதை தவிர பிஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி நிறுவனமும் பரிஸ் பாலம் படைப்பகமும் இணைந்து வழங்குகின்ற வீட்டுக்கு ஒரு புதிய கிரைண்டர் திட்டத்தின் மூலம் பல கிரைண்டர்களை விற்பனை அதிர்ஷ்டம் பார்த்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதோ எம்பெருமானுடைய அந்த தேர்பவனி வந்து கொண்டிருக்கின்றது. பெண்கள் பெண்கள் அதிக அளவிலே அந்த தேரை இழுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு இடையூறு செய்யாது பக்த கோடிகள் மெல்ல மெல்லமாக எம்பெருமானின் இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்லுமாறு அன்போடு கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய காலையிலிருந்து இதுவரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பக்த அடியார்கள் இணைந்திருப்பதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன.
அருள்.
போக மாட்டீங்களா? அண்ணா ஓக வா, ஓக வண்டலோட போக மாட்டீங்களா?